வணக்கம். koose munisamy veerappan, வீரப்பனுடைய இன்னொரு வாழ்க்கை தொடர் அது மாதிரி வந்து இது ஒரு இணையத்துல வந்து வந்திருக்கு ஓடிடி தளத்துல. இதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு ஓடிடி தளத்துல வந்து ஹண்டிங் veerappan அப்படின்னு சொல்லி ஒரு இணையத்தொடரும் வந்துச்சு. ரெண்டுமே நீங்க பார்த்துருப்பீங்க. முன்னாடிலாம் ஒரு பழமொழி ஒன்று உண்டு. அதாவது என்னன்னா வந்து யானை இறந்தாலும் ஆயிரம் பொன், இருந்தாலும் ஆயிரம் பொன் அப்படின்வாங்க. அப்புறம் யோகியம் வரான் சொம்பு எடுத்து உள்ளவைன்னு ஒரு பழமொழி, பிரபலமான பழமொழி. இந்த ரெண்டு பழமொழியும் யாருக்கு பொருந்துதோ இல்லையோ இவருக்கு பொருந்தும். வீரப்பனுக்கு இல்லைங்க, எங்க அண்ணன் நக்கீரன் கோபாலுக்கு தான். ஏன்னா இப்போ வந்து இந்த koose munisamy veerappan அப்படின்னு சொல்லி ஒரு இணையத்தொடர் வந்திருக்கு. பரபரப்பா அந்த இணையத்துல வந்து இதுவரை veerappan சொல்லப்படாத ஒரு விஷயத்தை veerappan வாயாலேயே கேட்கிறோம் நம்ம. veerappan வீடியோவே வந்திருக்கு, அவரே சொல்றாரு, ரஜினிகாந்தை பத்தி புகழ்ந்து தள்ளுறாரு, jayalalitha வை பத்தி பயங்கரமா வெளுத்து வாங்குறாரு, கருணாநிதியை பாராட்டுறாரு, அன்புமணியை பாராட்டுறாரு, நீங்க திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு அப்படின்னு பல விஷயங்களை நம்ம அந்த இணையத்தொடர்ல அவருடைய வீரப்பனுடைய வாய்ஸ்லயே நம்ம கேட்க முடியுது. அந்த வீடியோக்கள்லாம் பார்த்து பயங்கரமா புலகாயுதம் அடைஞ்சிட்டு இருக்காங்க பல பேரு. இதற்கு வந்து மெனக்கெட்டு உழைச்சி பயங்கரமா வேலை பார்த்தது நம்முடைய அண்ணன் nakkeran goal அப்படின்னு சொல்லி அவரும் அவர் பக்கம். ஏன்னா அந்த இணையத்தொடரை தயாரிச்சதே அவருடைய மகள் தான் அந்த இணையத்தொடரை தயாரிப்பாளர். ஒரு ஒரு ஆறு எபிசோடா வந்து வந்திருக்கு. அது அடுத்த பார்ட்டும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் எத்தனை பார்ட் வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ இந்த தொடர் வந்து எட்டாம் தேதி வந்து வெளியிடப்படுவதாக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அறிவித்தபடி எட்டாம் தேதி வெளியாகல. ஆனால் வெளியானது பதினாலாம் தேதி தான். ஸோ இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை தெளிவுபடுத்துற விதமா வந்து அதுல அதோடு பயணித்த இந்த வீடியோ எடுத்த நம்ம ஏன் அந்த ரெண்டு பழமொழியை சொன்னோன்றது நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நான் பின்னாடி கடைசியா சொல்றேன் நான் அதை. இந்த வீடியோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வீரப்பனுடைய வீடியோக்கள் எல்லாமே எடுக்கப்பட்டது யாரோ ஒருத்தர் எடுத்திருப்பாங்க இல்லையா? அந்த யாரோ ஒருத்தர் யாரு அப்படின்னா நிச்சயமா அது nakkeran goal கிடையாது. கோபால் அந்த காலகட்டத்துல காட்டுக்குள்ள போகவே இல்லை. இந்த வீடியோ எடுக்கப்பட்ட காலகட்டத்துல அந்த வீடியோவை பதிவு செய்தவர் ஒரு செய்தியாளர். அவர் யாருன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், Siva subramaniyan அப்படின்னு சொல்லி. அவர் தான் முத முதல்ல வந்து வீரப்பனை போய் காட்டுக்குள்ள போய் சந்திக்கிறவர், சந்தித்தவர். அதுக்கு முன்னாடிலாம் வந்து வீரப்பனை குறித்து என்ன மாதிரியான தகவல்கள் வெளியில வந்துட்டு அப்படின்னா, மூன்று மாநில அதிரடிப்படையும் தேடிக்கிட்டு இருக்கு. பயங்கரமா அவரை கண்டுபிடிக்கவே முடியல. காட்டுக்குள்ள எங்கேயோ சுத்திட்டு இருக்காரு. ஆள் எப்படி இருப்பார், கருப்பா இருப்பாரா, சிவப்பா இருப்பாரா, ஒல்லியா இருப்பாரா, நெட்டையா இருப்பாரா, குட்டையா இருப்பாரா, ஒண்ணுமே தெரியாது. மீச வச்சிருப்பாரா, வச்சிருக்க மாட்டாரான்னு கூட தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவரை குறித்துதான செய்திகள்லாம் எப்படி வெளியில வரும் அப்படின்னா, மாயாவி veerappan, மாயாவி veerappan, வீரப்பன்னா மாயாவி, இப்படிதான் அந்த மாயாவி கதைகள்லாம் சின்ன வயசுல எல்லாம் படிச்சிருப்பீங்க. காமிக்ஸ், ராணி காமிக்ஸ்னு ஒரு புத்தகம், நான்லாம் ரொம்ப ஆர்வமா அதெல்லாம் வாங்கி படிச்சிருக்கேன். பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படக்கதை போட்டு ஒரு மாதிரி வரும்.
அப்படி மாயாவி வீரப்பனாக காணப்பட்ட அறியப்பட்ட பார்க்க முடியாத ஒரு நபரை இன்னார் இப்படிதான் இருப்பாரு, வீரப்பன்னா இதுதான் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டிய ஒரே நபர் அது வந்து சிவசுப்பிரமணியம் என்கிற செய்தியாளர் தான். இந்த இதற்கு பின்னாடி தான் வந்து nakkeran goal காட்டுக்குள்ள அழைத்து செல்லப்படுகிறார். யாரால்னா சிவசுப்பிரமணியத்தினுடைய நன்னடத்தை காரணமாகத்தான் veerappan வந்து நக்கீரன் கோபாலையே வந்து உள்ள வருவதற்கு அனுமதி கொடுக்குறாரு. அதன் சந்த அதை பின்னாடி போய் சந்திக்கிறாரு. இதெல்லாம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், புதுசாலாம் ஒன்றும் நம்ம சொல்லவே இல்லை. இந்த வீடியோவுடைய நோக்கம் வந்து யாருக்கு சாதகமாகவோ யாருக்கு பாதகமாகவோ இல்லை யாரையோ தரம் தாழ்த்தியோ இல்லை யாரையோ உயர்த்தி பிடிக்கிற விஷயம் இல்லைன்றதை தெளிவுபடுத்துறேன் முதல்ல நான். ஆனா உண்மை அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு பக்கத்தையும் நம்ம பேசினாதான் சரியான ஒரு புரிதலோட நீங்க பார்க்க முடியும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. இப்ப வந்திருக்கிற koose munisamy veerappan அப்படின்றது ஒரு பக்கத்தினுடைய நாணயத்தினுடைய ஒரு பக்கத்தை மட்டுமே காட்டி கொண்டிருக்கிறது. அந்த ஒரு பக்க நாணயத்தினுடைய அந்த வெளிச்சத்தை நம்ம எல்லாருக்கும் கொண்டு வந்து காண்பித்த மறைக்கப்பட்ட இன்னொரு விஷயத்தை ஏன் பேச மறுக்கிறது இந்த வீடியோ அப்படின்றது தான் நாம சொல்ல வர விஷயம். இந்த சீரியஸ்னுடைய ஒரு தீவிரமான ஒரு விஷயமா இருக்கு. வீரப்பனோடு பழகியவர்கள், வீரப்பனோடு ஒன்னாவே இருந்தவங்க, வீரப்பனோட இருந்தவங்க யாராவது நிறைய பேர் நிறைய கதைகள் பேசி இருந்தாலும் இதுல அதை ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஏதோ இவங்களே பயங்கரமா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன்னு சொல்லி இவர்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கைப்பற்றி எடுத்து ஒரு சீரியஸ் ஒன்று பண்ணியிருக்காங்க. எனிவே, வீரப்பனை குறித்து தெரியாத பல விஷயங்களை, ஏற்கனவே எழுத்து வடிவில் நம்ம பார்த்த பல விஷயங்களை, ஏற்கனவே இது வந்து சன்லெல்லாம் ஒளிபரப்பாயிருச்சு, சன்லெல்லாம் வந்த ஒரு விஷயம்தான். இதற்கு வந்து தெளிவாகவே வந்து மீண்டும் ஒரு விளக்க உரையாக தெளிவுரையாக veerappan வாயாலேயே நம்ம எல்லாம் கேட்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை மீண்டும் உருவாயிடுச்சுன்னு வச்சுங்களேன். ஆனால் எப்பவுமே பாத்தீங்கன்னா veerappan குறித்ததான எந்த ஒரு போட்டோ விஷயங்கள் வந்தாலும் சரி, இல்லை எந்த விதமான தகவல் வந்தாலும் சரி, யாராவது ஒரு படம் எடுக்கிறாங்க, யாராவது ஒரு வெப் சீரிஸ் பண்றாங்க, இல்லை ஒரு ஷார்ட் பிலிம் பண்றாங்க, ஒரு விஷயம் பண்ணாலும் அதற்கு ஆஸ்தான நபர் நான் தான், எனக்கு தான் அதுக்கு ஆல் ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லி களமிறங்க வந்து ரெண்டு பேர் இறங்கி வருவாங்க. அதுல முதல் களமிறங்கிறது நம்முடைய அண்ணன் nakkeran goal தான். அவர் தான் உடனே டக்குன்னு காப்பிரைட் இஷ்யூன்னு சொல்லி கிளம்பி வருவாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரப்பனுடைய மனைவி muthulakshmi யும் அவருடைய மகள்கள் வந்து அதுக்கு ஆஹ் கொடி பிடிப்பாங்க. எங்களுக்கு வந்து உரிமை, எங்க அப்பாவுடைய பத்தி நீங்க யாரும் பேச முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது இயல்புன்னு வச்சுங்களேன், அதுல நம்ம அவங்களுக்கு குறைய சொல்ல முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்கிற nakkeran goal அந்த உழைப்புக்கு காரணமான நபர்களை அடையாளம் காட்டுவதற்கு ஏன் தவறுகிறார் அப்படின்றது ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்விக்கு இவ்வளோ நியாயவஸ்தராக ரொம்ப கரெக்டா பேசுகிற nakkeran goal இந்த விஷயத்துல ஏன் கோட்டை விடுகிறார், இல்லை ஏன் வந்து அதை மறைக்கிறார், ஏன் மறுக்கிறார், எதை மறுக்கிறார், எதை மறைக்கிறாருன்னு யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோ நீங்க எல்லாம் பாக்குறீங்க இல்லையா, அந்த இணையத்தொடர்ல வந்த வீடியோவுடைய veerappan குறித்ததான காட்சிகள் அனைத்தையும் படமாக்கியது யார்?
அந்த படமாக்கிய நபர் குறித்து அந்த அந்த வீரப்பனுடைய வாழ்க்கை வரலாறு சரிதத்துல இடம்பெறாமல் போனது ஏன்? ஏன்னா ஒரு வீரப்பன்றவன் எப்படி இருப்பார்னு உலகத்துக்கு அடையாளம் காட்டின நபர் குறித்து தானே எந்த தகவலும் அந்த இணைய தொடர்ல இடம்பெறலன்னா இது எப்படி முழுமையான வீரப்பனுடைய வாழ்க்கை வரலாறா இருக்க முடியும்? ஏன்னா வீரப்பனுடைய வாழ்க்கை வரலாறு குறித்ததான விஷயத்துல தெரிந்தோ தெரியாமலோ சிவசுப்பிரமணியம் இடம்பெற்று விட்டார். அவரை நீங்க நீக்கவே முடியாது. அப்ப அப்படி நீக்கமற அதுக்குள்ள இருக்கிற ஒரு நபர் குறித்ததான ஒரே ஒரு இடத்துல கூட ஒரு நன்றி ஒரு விஷயம் கூட இல்லாமல் நன்றி மறந்த கோபால் தன்னுடைய சுய லாபத்துக்காக தன்கிட்ட இருந்த அனைத்து வீடியோ ஆதாரங்களையும் வீடியோ விஷயங்களையும் காசுக்கு வீரப்பனை விலை கொடுத்து விற்று இருக்கிறார். அதுவும் எவ்வளவு, ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட ஆறு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் நான் சிவசுப்பிரமணியன் தன்னுடைய தன் பக்கத்துல வெளியிட்டிருக்கார். ஏன்னா அந்த வீடியோ அவர் தான் போய் எடுத்திருக்காரு. அவர் எடுத்த எடுத்த காலகட்டத்துல அதற்காக அவர் செலவிட்ட தொகைன்னு ஒரு தொகையை சொல்றாரு. வெறும் ஆறாயிரத்தி சில்லற ரூபாய் மொத்தமே செலவாகி இருக்கிறது அந்த காலகட்டத்துல. காட்டுக்குள்ள போய் நடந்து பல மைல்கள் நடந்து பல நாட்கள் காத்திருந்து கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் இந்த ஃபுட்டேஜை எடுத்து, இப்ப இருக்கிற மாதிரி டிஜிட்டல் உலகம்லாம் இப்ப கிடையாது. இப்ப இருக்கிற மாதிரி சிப்பு சின்னதா பாக்கெட்டுக்குள்ளேயோ அப்படியே மறைச்சு எடுத்துல எடுத்துட்டு வர முடியாது. ஒரு பெரிய கேசட்டு, பெரிய கேமரா, கேமராவே பல கிலோ வெயிட் இருக்கும், பேட்டரி வேணும், காட்டுக்குள்ள போய் கரண்ட் சார்ஜ் எல்லாம் போட முடியாது. அப்ப இது எல்லாம் தயாரா எடுத்துக்கிட்டு போகணும்னா அதுக்கு ஒரு பெரிய மெனக்கெடுதல் வேணும், அதுக்கு பெரிய உழைப்பு வேணும், அதுக்கு பல நாள் காத்திருக்கணும், பல பல மைல்கள் நடக்கணும். இது எல்லாத்தையும் செய்து முறையாக ஒரு விஷயங்கள்லாம் பண்ணி வீரப்பனுடைய மனசுல என்னென்னலாம் இருந்துச்சோ அத்தனையும் அவன் மூலமாகவே veerappan மூலமாகவே ஒரு வீடியோவில எல்லாத்தையும் வந்து பதிவு செய்வது இன்னைக்கு நமக்கு ஆதாரமாக ஆவணமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையும் கொண்டு வந்து உழைத்து கொண்டு வந்து கொடுத்த ஒரு மனிதருடைய பெயரை கூட இந்த இணைய தொடர்ல வந்து எங்கேயுமே பயன்படுத்தாமல் அவர் குறித்ததான தகவலே சொல்லாம மறைச்சிட்டு ஏதோ நக்கீரன் கோபாலே அப்படியே பயங்கரமா வீரப்பனுக்காக பயங்கர வீரப்பனை வந்து சரணடைவதற்காக முயற்சி எடுத்த மாதிரியும் அவரு அவரு தான் வந்து பயங்கரமா வந்து வேலை பார்த்த மாதிரியும், என்ன ஒரு பித்தலாட்டம் இது, என்ன ஒரு அயோக்கியத்தனம் இது. veerappan போட்டோ வச்சு வீரப்பனால் வளர்ந்தவர் வந்து நாட்டுல நிறைய பேர் இருந்தாலும் கண்ணுக்கு தெரிஞ்சு பல கோடி அதிபதியா மாறின ஒரே நபர் யார் தெரியுமா? அது nakkeran goal மட்டும்தான். ஏன்னா veerappan சந்தனக்கட்டை வெட்டினாரு, சந்தன மரத்தை வெட்டினாரு, அதெல்லாம் வந்து கடத்தி வித்தாரு, நிறைய குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. யானைகளை கொன்று தந்தங்களை வித்தாரு, தந்தங்களெல்லாம் வந்து வேட்டையாடினாரு, பயங்கரமா வந்து யானைகளை வேட்டையாடினாரு, பயங்கர பிரச்சனையெல்லாம் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. இந்த யானை தந்தங்களை வாங்கியது யாரு? அவர் வேட்டையாடினாருங்க, அவர் குற்றவாளி veerappan, அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். அந்த யானை தந்தங்களை யாரோ ஒருத்தர் தானே வாங்கியிருக்க முடியும். அப்ப காட்டுக்குள்ளேயே அவரே யானையை வெட்டி தந்தத்தை வெட்டி வீடு மா மாட மாளிகைகளையும் கட்டிக்கிட்டாரா? இல்ல இல்ல, அங்கிருந்து யாரோ ஒருத்தர் வாங்கியிருப்பாங்கல்ல. வாங்கினவங்க யாரு? இன்னி வரைக்கும் ஒருத்தன் கூட மாட்ட மாட்டவே இல்லையே, ஒருத்தனை கூட பிடிக்கவே இல்லையே காவல்துறை. அதே மாதிரி சந்தன மரத்தெல்லாம் கட்டி அவர் என்ன பண்ணாரு? உள்ளே போட்டு கொளுத்தி எரிச்சுக்கிட்டு இல்ல அங்கேயே சந்தனத்திலே அவர் வந்து எல்லாம் மங்களம் ஆடிட்டாரா? அதை எவனோ ஒருத்தங்க வாங்கியிருக்கான்ல, அவனையே இது வரைக்கும் ஒரு நபரை கூட பிடிக்கவே இல்லை காவல்துறை. வேட்டையாடின விஷயங்கள் எல்லாம் வாச்சாத்தி கொடூரங்களா இருக்கட்டும், இன்றளவும் மறைக்கப்பட்ட பல விஷயங்களை வந்து அப்படியே ஆறு ஆறு போட்டு நம்ம அப்படியே கண்களில வந்து குளமா ஆறு மாதிரி நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வர மாதிரி காட்சிகள்லாம் கூஸ் முனுசாமி வீரப்பன்ல காமிக்கிற ஆஹ் நம்ம nakkeran goal இந்த வீடியோ எடுத்து அதுக்காக வேலை பார்த்து வீரப்பனுடைய மொத்த உழைப்பினுடைய விஷயத்தையும் கொண்டு வந்த நபர் குறித்து பேச மறுக்கிறது, பேசாமல் அவாய்ட் பண்ணிட்டு போறது அயோக்கியத்தனமா தெரியலையா? அப்புறம் நான் அந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயத்த சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இது எட்டாம் தேதி தான் ரிலீஸ் பண்றதா சொன்னாங்க. அப்புறம் ஏன் பதினாலாம் தேதி போச்சுன்னா, இல்ல நாங்க டெக்னிக்கல் விஷயம் இருந்து அது இருந்தது இது இருந்ததுன்னு சொல்லிட்டு ஏதோ காரணங்கள்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாதான். அதையும் அதற்கும் அவர் சிவசுப்ரமணியம் விளக்கத்தை கொடுத்துட்டாரு. என்னன்னா, நம்ம வீரப்பனுடைய மகள், இரண்டாவது மகள், மனைவிக்கும் முதல் மகளுக்கும் ஒரு தொகையை வந்து nakkeran goal செட்டில் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நாங்க வந்து ஒரு இணைய தொடர் வந்து ரிலீஸ் பண்ண போறோம், இது நீ வந்து நீ பேசு, உங்களுக்கான ஒரு சன்மானம் வழங்கப்படும்னு அவங்களுக்கு ஏதோ காசை கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்க. இரண்டாவது மகளுக்கு செட்டில் பண்றதா ஏதோ சீன்லாம் போட்டு கடைசியில அங்கேயும் கொடுக்காம ஏதோ ஆட்டையை போட்டிருக்காரு. அது சிக்கலாகி போய் கோர்ட்டுக்கு அந்த மகள், அந்த இரண்டாவது மகள் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்ல வழக்கு தொடர்ந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் பஞ்சாயத்து போயிருக்கு. எட்டாம் தேதி வெளியாக வேண்டியது, அதனால தள்ளி போயிருக்கு. பதிமூணாம் தேதி வரைக்கும் பஞ்சாயத்து போயிட்டு பதிமூணாம் தேதி செட்டில்மெண்ட் ஆனதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் அந்த பெண்ணுக்கு வந்து வீரப்பனுடைய இரண்டாவது மகளுக்கு nakkeran goal அந்த நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சது இல்ல, தயாரிப்பாளரும் அவங்க பொண்ணு தானே, கோபால் அவர்களுடைய மகள் தான் அந்த தயாரிப்பாளர். அவங்க தரப்புல இருந்து பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்ப நீங்க காசு கொடுத்துட்டு எல்லாம் பண்ணீங்க, ரைட்டு, ஓகே. இப்ப காசு ஏன் கொடுத்தீங்க ஏன் கொடுக்கலன்றதெல்லாம் நான் கேட்க வரல, அது உங்களுடைய விருப்பம். இப்ப இதை வந்து கிட்டத்தட்ட நீங்க ஆறு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வித்திருக்கீங்க ஜி ஃபைவ்க்கு அப்படின்ற குற்றச்சாட்டும் இப்ப வெளியில வந்திருக்குது. அந்த அக்ரிமெண்ட்லயும் அதுதான் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. யாரோ ஒருத்தர் எடுத்த ஒரு விஷயம் உங்களுக்காக எடுத்தாங்கன்னே கூட வச்சுக்கலாம். அதை நீங்க வந்து இத்தனை ஆயிரம் கோ இத்தனை கோடிகளுக்கு வியாபாரம் பண்றீங்க, ஒரு நன்றி வேணாமா? நீங்க காசு கொடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நீங்க வந்து சிவசுப்பிரமணியத்துக்கு என்ன கொடுத்தீங்க, ஏன் கொடுக்கல, ஏன் கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்லாம் நான் கேட்க வரவே இல்லை. கேட்டா என்ன சொல்லுவீங்கன்னா, என்னுடைய எனக்காக வேலை பார்த்தாரு, அதற்கு நான் சம்பளம் கொடுத்துட்டேன், அந்த எல்லா உரிமையும் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு கூட மனசாட்சியே இல்லாம நீங்க கிளம்புற ஆள் நீங்க. அது கூட பிரச்சனை இல்லை. நான் ரொம்ப நேர்மை விளம்பின்னு வர பல இடங்கள்ல பேசுறீங்கல்ல, நன்றி சொல்வதற்கு எங்க போச்சு உங்க உங்களுடைய அந்த பெரிய பெருந்தன்மை? நீ பெரிய ஜேர்னலிஸ்ட் தானே, மூத்த பத்திரிகையாளர் தானே, நீங்க ஊடகவியலாளர் வர சொல்லிப்பீங்க, ஊர்ல இருக்கிற எல்லா அநியாயத்தையும் கண்டு பொங்குவீங்க. அப்படியே பயங்கரமா வந்து இந்த பொள்ளாச்சிக்கெல்லாம் நீங்க பேசுனதெல்லாம் பார்த்தா அடே எங்க அப்பா ஐயோ முடியலடா சாமி அந்த ரேஞ்சில பேசுனீங்கல்ல. இப்ப நீங்க பண்ணது என்ன லட்சணம்? ஒரு துரோகம் இல்லையா? ஒரு அயோக்கியத்தனம் இல்லையா? ஒரு அட்ராசிட்டி இல்லையா? எடுத்தது கஷ்டப்பட்டு காட்டுக்குள்ள பல மைல்கள் நடந்து போய் எடுத்த சிவசுப்பிரமணியம் என்கிற ஒரு செய்தியாளரோட பேரை கூட சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல, திராணி இல்ல, பயமா? அவர் பேரை சொன்னா அவர் ஏதாவது சட்ட ரீதியா உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவான்னு பயப்படுறீங்களா? வேற எதுக்கு அவர் பேரை சொல்ல நீங்க விட்டீங்க?
இது ஒரு பிரச்சனை இருக்கா? அதான் நன்றி மறந்த கோபால்னு டைட்டில் வச்சேன் நான். இது கோபால் அவர்களுக்கு வந்து நன்றி மறக்கிறது புதுசு கிடையாதுங்க. தங்கிட்டே பல வருஷம் வேலை பார்த்த பல ஊழியர்களுடைய பிஎஃப் காசு கூட ஒழுங்கா கொடுக்கலங்க. அது ஒரு பிரச்சனை எல்லாம் போச்சு. நம்ம கூட நிறைய அது சம்பந்தமா பேசியிருக்கோம், முன்னாடி நிறைய வீடியோக்கெல்லாம் போட்டிருக்கோம் நம்ம. ஸோ அப்படியே முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் வேலை பார்த்தவருடைய தன்னுடைய நிறுவனத்தை தூக்கி நிறுத்திய பல ஊழியர்களுடைய பல வருட கனவையே சிதைத்தவர் தான் மரியாதைக்குரிய அண்ணன் கோபால். மீச வச்சிருக்காரு பாருங்க, veerappan மாதிரியே மீச வச்சிருக்காரு. அப்புறம் நமக்கு ஏற்படுற கேள்வி என்னன்னா, இப்ப நீங்க அவரை நன்றி மறந்துட்டீங்க, ரைட்டு, விலைக்கு வித்துட்டீங்க நம்ம veerappan அவர்களுடைய வாழ்க்கை சரிதத்தை, சரி ஓகே, உங்ககிட்ட பொருள் இருந்தது வித்துட்டீங்க, நன்றி மறந்துட்டீங்க, ஓகே, அதெல்லாம் போயிட்டு போட்டோம். வீரப்பனாலதான் நீங்க அடையாளம் காணப்பட்டீங்க. அது இல்லைன்னா நக்கீரன் கோபால யாருக்கும் தெரியாது, நக்கீரனே தெரியாது யாருக்குமே. நல்ல ஞாபகம் இருக்குது, நக்கீரன் புத்தகத்தை புதிய ஜனநாயகன் ஒரு புக் ஒன்று வரும், கம்யூனிஸ்ட் புக் ஒன்று வரும். அந்த புத்தகத்தை பஸ்ல ஏறி ரெண்டு ரூபா ரெண்டு ரூபான்னு வித்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த நக்கீரன் புத்தகத்தையும் ரெண்டு ரூபா ரெண்டு ரூபான்னு வித்த காலமெல்லாம் உண்டு. பஸ்ல ஏறி veerappan அட்டப்படத்தை போட்டு பயங்கரமா வியாபாரம். அதுக்கப்புறம் தான் பிக்கப் ஆகுது, அதுக்கப்புறம் தான் கோபால் யாருன்னு வெளியில தெரியுது, நக்கீரன் என்கிற பேரு வெளியில தெரியுது. ரொம்ப தெளிவா ரொம்ப கிளவரா கரெக்டா இருக்கிற மாதிரி இருந்துட்டு எல்லா வேலைகளும் வீரப்பனால். நான் ஒரு பழமொழி ஒண்ணு சொன்னல, யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். இது ஏன் இவருக்கு பொருந்தும் அப்படின்னா, veerappan இருக்கும் போதும் அவரை வைத்து பயங்கரமா பழப்பு ஓட்டின ஒரே ஆள் யாருன்னா நம்ம அண்ணன் நக்கீரன் கோபால் தான். அதுக்கப்புறம் அவர் இறந்து போய் எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, அவர் சுட்டுக் கொல்லப்பட்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்றளவும் veerappan குறித்து பேசி, இல்ல veerappan குறித்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி, வீரப்பனுடைய வீடியோவை காமிச்சு, வீரப்பனுடைய போட்டோவை காமிச்சு இன்னைக்கு வரைக்கும் சம்பாதித்துக் கொண்டிருக்கிற ஒரே நபர் யாருன்னா அது நக்கீரன் கோபால் மட்டும்தான். அந்த குடும்பத்துக்கு கூட போய் சே பெருசா போய் சேர்ந்துச்சான்னு தெரியாது. அவர் muthulakshmi அவர்களுக்கோ இல்ல அந்த பிள்ளைகளுக்கோ என்ன பெருசா போய் சேர்ந்துச்சுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் யாரோ ஒருத்தர் சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து இன்னொரு நபர், அதுவும் குற்றவாளியாக சித்தரிக்கப்பட்ட, குற்றவாளியாக காட்டப்பட்ட பல வழக்குகள் அது மாதிரி நிலுவையில் இருக்கு. அப்படிப்பட்ட குற்றவாளியை வைத்து லாபம் சம்பாதிக்கிற ஒரே நபர் எங்க அண்ணன் நக்கீரன் கோபால் தான். நமக்கு கடைசியாக ஒரே ஒரு கேள்விதாங்க, என்னன்னா அந்த koose munisamy veerappan இன்னும் அடுத்தடுத்த தொடர்லாம் இருக்குன்றாங்க. நீங்க எத்தனை தொடர் வேணா போடுங்க, கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் ஃபுட்டேஜ் வச்சிருக்கீங்க. அதை நீங்க வந்து விட்டு விட்டா அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட்னு விட்டு விட்டா போட்டு நீங்க பல மணி நேரம் இன்னும் பல ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கு நீங்க வந்து விற்க முடியும், பல கோடி ரூபாய்க்கு அதை விற்க முடியும். அது ஒரு பக்கம் இருந்துட்டு போனாலும் veerappan குறித்து ரொம்ப பயங்கரமா ஐயோ veerappan சரணடை வந்தாங்க, நான் வந்து ரொம்ப முயற்சி எடுத்தேங்க, அப்படி எடுத்தங்க இப்படி எடுத்தங்க எல்லாம் பயங்கர பில்டப் போடுறீங்களே. ராஜ்குமார் கடத்தல் கடைசி கட்டத்துல, ராஜ்குமார் நடிகர் ராஜ்குமார் கடத்தல் விவகாரத்துல பேச்சுவார்த்தைக்காக ஆரம்ப கட்டத்துல இருந்து போன நீங்கள் இடையில ஏன் நின்னு போனீங்க? கடைசியில ராஜ்குமாரை அழைத்து வந்தது யாரு? பேச்சுவார்த்தையினுடைய ஏன் நீங்க போனப்ப பேச்சுவார்த்தை வெற்றி பெறல, பின்னால ஏன் நீங்க போகவே இல்லைன்ற இப்படி ஏகப்பட்ட கேள்விகளுக்கு விடை தெரியாமலே இருக்கு.
அரசாங்கம் கொடுத்த பணம் என்னாச்சு, கர்நாடக அரசாங்கம் கொடுத்த பணம் என்னாச்சு, நடிகர் ரஜினிகாந்த் கொடுத்த பணம் என்னாச்சுன்னு பல பேர் சமூக வலைதளங்கள் மூலமா எத்தனையோ கேள்விகளை எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனா எந்த கேள்விக்கும் விடை தெரியவே இல்லை. நமக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்களா கொடுக்கலையான்றத பற்றியெல்லாம் பேச்சே இல்லைங்க. ஆனால் நான் போய் வீரப்பனை சரணடைய வைப்பதற்கு முயற்சி எடுத்தேன், அது முடியாம போச்சுன்னு வருத்தப்பட்டு பல சேனல்களை உட்காந்து பேசுறீங்களே, மரியாதைக்குரிய அண்ணன் வீரப்பனா veerappan மீசை வைத்திருக்கிற nakkeran goal அவர்களே, ஏன் ராஜ்குமார் அவர்களை மீட்டு கொண்டு வரும் அந்த மீட்பு குழுவில கடைசி கட்டத்துல அழைத்து வந்தவர்கள் நம்ம மரியாதைக்குரிய பழநெடுமாறனோ, நம்ம கொளத்தூர் மணியண்ணனோ, நம்ம பேராசிரியர் கல்யாணி உட்பட சில பேர் தானே உள்ள போய் கூட்டு வந்தாங்க காட்டுக்குள்ள. ஏன் நீங்க போகல? இதுக்கு பேசுங்க, இதை சொல்லுங்க, காரணம் என்னன்னு. veerappan உங்க மீது கோபமா இருந்தது உண்மையா? நீங்க திரும்பியும் காட்டுக்குள் போயிருந்தால் veerappan உங்களையே கடத்தி உட்கார வச்சுட்டு இருப்பாருன்னு சொல்வது உண்மையா? இதெல்லாம் நம்ம சொல்லலப்பா, இதெல்லாம் எழும்புது இந்த கேள்விகள்லாம். இதெல்லாம் இதற்கெல்லாம் வந்து nakkeran goal இப்ப விடை சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். ஏன் சொல்ல மாட்டார் தெரியுமா? அவருக்கு தேவை காசு, பணம், துட்டு, மணி. வீரப்பனை வைத்து சம்பாதிக்க முடியும்னா சம்பாதிப்பார், வேற யாருக்கு பத்தியும் அவர் கவலை கிடையாது. இப்ப நீங்க veerappan குறித்து யாராவது veerappan வீடியோவையோ போட்டோவையோ வேற ஏதாவது யூஸ் பண்ணிட்டா உடனே காப்பிரைட் அடிக்கிற ஒரே நிறுவனம் இந்த நக்கீரன் கோபாலுடைய நிறுவனம் தான். வேற யாரும் எதுவும் செய்யறது இல்லைங்க. இவர் தான் அதுக்கு வந்து சீல் அடிச்ச நபர். இந்த ஒரு சலார்னு ஒரு படம் வச்சு பாருங்க, சீல் அடிச்சுட்டா அதை யாரும் தடுக்க முடியாதுன்ற மாதிரி, அது மாதிரி இவர் சீல் அடிச்சு வச்சிருக்காரு நக்கீரன் ஒரு சீலை. அந்த சீலை அடிப்பதற்கு ஒரு பொருள் வேணும்ல, அந்த பொருளை எடுத்துன்னு வந்த செய்தியாளர் பேரையே வந்து சொல்ல மறந்த சொல்ல மறந்த கதை தான் உங்க கதை. இன்னும் என்னென்னலாம் கூத்து நடக்க போதோ, இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இன்னும் வீரப்பனை வச்சே நீங்க ஓட்ட போறீங்களோ? உங்களுக்கு விசுவாசமா இருந்த எல்லா விசுவாசிகளையும் தொலைச்சிட்டீங்க, கூட ரெண்டு மூணு பேரை தான் வச்சிருக்கீங்க. அவர்களும் உங்களுடைய துரோகத்தை எல்லாம் சதுக்கிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவு காலத்துக்கு என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. veerappan குறித்ததான இன்னும் பல விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. இன்னும் பல விஷயங்கள் வந்து இவர் திரிச்சுக்கிட்டே இருக்கார், ஒவ்வொரு முறையும் திரிச்சுக்கிட்டே இருக்காருன்ற குற்றச்சாட்டையும் சிவசுப்ரமணியம் வச்சுக்கிட்டு இருக்கார். இப்ப வந்திருக்கிற koose munisamy veerappan அந்த கதையிலும் பல விஷயங்களை தனக்கு சாதகமாக nakkeran goal மாத்திக்கிட்டே இருக்கார். அங்க போய் உழைச்சது ஒரு செய்தியாளர் சிவசுப்ரமணியம், ஆனா அவர் பேரை சொல்ல மறந்துட்டு சும்மா கூட போன நபர்களை எல்லாம் இவங்க பிரமாதமா காட்டுக்குள்ள போய் கஷ்டப்பட்டாங்கன்னு ஒரு பில்டப் கிரியேட் பண்றது. இது அயோக்கியத்தனமா இல்லையா மரியாதைக்குரிய சகோதரர் கோபால் அவர்களே? உங்களுக்கு அசிங்கமா இல்லையா இது? சரி, பொறுத்திருப்போம். இப்ப அடுத்து இரண்டாவது எபிசோட்ல என்னென்னலாம் விஷயங்கள் வருது. ஏன்னா ஒரு ஒரு இணைய தொடர் முழுமை பெறாம அது குறித்து நிறைய நம்ம பேசிட முடியாது. இப்போ ஒரு எபிசோடு வந்திருக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு பகுதிகள் வந்திருக்கு. இன்னும் அடுத்த பார்ட் டூ இருக்குன்னு சொல்றாங்க. பார்ட் டூல என்ன வருது, ஃபைனலா என்ன முடிவு வராங்க, இது வந்து இது முடிஞ்சிருச்சு, இனிமே இல்லைன்ற பிறகுதான் இதுக்கப்புறம் இவர் இந்த இவருடைய துரோகம் என்ன, இவருடைய நன்றி மறந்த அயோக்கியத்தனம் எவ்வளவு அப்படின்றதெல்லாம் நம்ம அப்பதான் நம்ம இன்னும் நிறைய வெளுக்க முடியும். இப்போதைக்கு இதோட நம்ம நிறுத்திக்கலாம், பார்ப்போம் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு. ஏன்னா veerappan குறித்ததான விஷயத்தை சொல்லும் போது நிச்சயமாக எப்படி வந்து ஒரு nakkeran goal மீசையை முறுக்கிட்டு நானும் உள்ள வருவேன் வராரோ, அதை விட அதிக அதிகாரமும் அதை விட அதிக அனுபவமும் அதை விட அதிக முக்கியத்துவம் இருக்க கொடுக்கப்பட வேண்டிய ஒரு நபர் யாருன்னா சிவசுப்பிரமணியம் தான், செய்தியாளர் தான். அவர் பேரை மற மறக்கடித்தோ அவர் பேரை இருட்டடிப்பு செய்தோ எந்த இணையத்தொடர் வந்தாலும் அது துரோகத்தினுடைய உச்சம் அப்படின்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. பாப்போம் இதுக்கு என்ன பதில் வருது அப்படின்றத. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.